அனைவருக்கும் வணக்கம். சாரிஜி மகாராஜுக்கு அடிக்கடி பிடித்து பேசக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தர்மம். 1990களில் ஒரு இடத்துல அவரோட ட்ராவல் பண்ணும் பொழுது அதற்கு ஒரு அருமையான விளக்கம் ஒன்று கொடுத்தார். Dharma is that which upholds the universe. தர்மம் என்பது பிரபஞ்சத்தை பிடித்து காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு ஆன்டி தீசிஸும் வருது. எது அதை பிடித்து வைத்து கொண்டிருக்கிறதோ அது சரியாக பிடிக்கவில்லை என்றால் பிரபஞ்சம் என்பது காணாமல் போயிடும், அழிந்துவிடும். அது அழிய வேண்டிய காலத்துக்கு முன்னால் அழிய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் எதற்காக இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டதோ அதனுடைய காரணம் நிறைவேறாமல் போகும். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அந்த ஷோப் அப்படின்ற காரணத்துடன் எப்படி இந்த கிரியேட்டர் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினாரோ அது சரியாக முடியணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான சில விஷயங்கள் நடந்தாகும். அதே டாக்கில் கூட ஒரு இடத்துல சாரிஜி மகாராஜ் சொன்னார், the universe is still young அப்படின்னார். The universe is still young அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்னும் அது வளர்ந்து கொண்டே இருக்குது. இப்போ நிறைய இடங்களில் நீங்கள் சயின்டிஃபிக் ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ் படிச்சீங்கன்னா யூனிவர்ஸ்ன்ற வார்த்தையிலேருந்து மெதுவாக இப்போ மல்டிவர்ஸ்ன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யூனிவர்ஸ்னால் ஒன்று, இதை போன்று பல பிரபஞ்சங்கள் இருக்கின்றன அப்படின்ற மாதிரி இப்போது நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. நம்ம படிச்சுட்டு இருக்கோம். லாஸ்ட் 10-15 இயர்ஸ் அந்த மாதிரி ஆர்டிகல்ஸ்லாம் வருது. அப்படின்னா இன்னும் அது வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் இட்ஸ்னா எக்ஸ்பான்சிவ் மோட், எக்ஸ்பான்ஷன் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு கிரியேஷனும் ஒரு எக்ஸ்பான்ஷன், ஒரு கன்ட்ராக்ஷன், மகாபிரலயா, அதுக்கப்புறம் அடுத்த கிரியேஷன். இதை பற்றி சாரிஜி மகாராஜ் பாபுஜி மகாராஜ்ட்ட ஒரு தடவை பேசும்போது கேட்டாராம், அடுத்த கிரியேஷனில் என்ன இருக்கும், ஏன் இருக்கணும், என்ன இருக்குன்னு கேட்கும்போது அதுக்கு பாபுஜி மகாராஜ் சொன்னாராம், அது இயற்கை இந்த கிரியேஷன்லேருந்து என்ன கற்றுக்குதுன்றதை பொறுத்து அடுத்த கிரியேஷன் அமையும். அடுத்த கிரியேஷன் வந்தால் திரும்பி மனிதர்கள் இருப்பாங்களா, என்ன இருப்பாங்க, என்ன இருக்கும், எவ்வளோ நாள் இருக்கும், அது எப்படி இருக்கும், அது இன்றைக்கு இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. அது நேச்சர் அதனுடைய லெசன்ஸ்லேருந்து அடுத்தது டிசைட் பண்ணும். ஆனால் இந்த சைக்கிளில், இப்போ இருக்கக்கூடிய இந்த சைக்கிளில் இந்த தர்மத்தை காப்பதற்கு, இந்த டு அப்ஹோல்ட் the universe அப்படின்றதனுடைய pinnacle of creation பார்த்தீங்கன்னா ஹியூமன் பீயிங்.
பலமுறை சாரிஜி மகாராஜ் சிரிச்சுன்னே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கடவுளும் மனிதனும் சந்தித்தால் ரெண்டு பேரும் என்ன பேசிப்பாங்கன்னா, ரெண்டு பேரும் விரல காமிச்சு என்னை படைத்தவன் சொல்லுவாங்க. ஏன்னா மனிதன் ஒருத்தன் வர வரைக்கும் கடவுள் அப்படின்ற ஒரு படைப்புக்கு இல்லை கடவுள் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு ஒரு ரெலவன்ஸே இல்லாமல் இருந்த ஒரு உலகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பிரபஞ்சம் சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட 13.8 to 13.9 billion years ஆச்சு இந்த பிரபஞ்சம் உருவாகி. அந்த ஃபஸ்ட்டு பிக் பேங்கோ இல்லை இந்த ஷோ கிட்டத்தட்ட 1400 கோடி வருடங்கள். இதில் நம்ம வாழக்கூடிய இந்த உலகமானது 10 பில்லியன் இயர்ஸ் இல்லைன்னா ஒரு 1000 கோடி வருடங்கள் இது உருவாயிருக்கு. இதில் லேட்டஸ்ட் அரைவல்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் பீயிங். அதுக்கு முன்னாடி வந்து இருந்த எந்த ஜீவராசிகளும் முதல்ல இன்ஃபேக்ட் வந்து ஒரு எர்த்துன்ற கான்செப்டில் உருவான பொழுது அது வெறும் ஃபயர் அண்ட் டஸ்ட். அதுக்கப்புறம் மெதுவாக அதில் தண்ணீர் வந்து, அதுக்கப்புறம் தண்ணீரில் உயிரினங்கள் உருவாகி, அந்த உயிரினங்கள் தண்ணீரை விட்டு தரைக்கு வந்து அது மெதுவாக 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 பரிணாம வளர்ச்சிகளை அடைந்து ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு. இந்த ஓரறிவு வெளிலேருந்து ஐந்தறிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சபூதங்கள், நம்மளுடைய உணரும் சக்திகளை பொறுத்து வளரக்கூடிய விஷயங்கள். பார்க்கறது, காதால் அந்த வைப்ரேஷன் கேட்கக்கூடிய தகுதி, மூச்சு விடக்கூடிய தகுதி, இல்லை ஸ்பரிசத்தால் உணரக்கூடியது, வாயை உபயோகிக்கக்கூடியது அப்படின்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக 5 அறிவுடன் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்களோ, சிம்பான்சிஸ், இல்லை மற்ற விலங்கினங்கள், யானை, குதிரை, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ ஏதோ ஒரு தேவை நேச்சருக்கு இருந்திருக்கு. இந்த தர்மத்தினுடைய கல்மினேஷன் நடக்கணும் அப்படின்னா இந்த படைப்பு எதனால் உருவாக்கப்பட்டது, இதை உருவாக்கியவன் யார், அந்த உருவாக்கியவனுக்கு இதில் என்ன ரோல் இருக்குது, அந்த உருவாக்கியவனை ஸ்பாட்லைட்டில் கொண்டு வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக வந்தது ஹியூமன் பீயிங். 2002 24 ஜூலை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு REC மணப்பாக்கத்தில் பேசும்போது சாரிஜி மகாராஜ் யூஸ் பண்ண வார்த்தை ஓடே செப்பாரே அப்படின்னு, டேர் டு திங்க். மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு தகுதி இருக்குது. இதுதான் வந்து முக்கியமான வித்தியாசம் மற்ற உயிரினங்களுக்கும் இது மனிதனுக்கு மட்டும்தான் ஆஸ் ஆஃப் நோ. அதுலேயும் ஒரு இடத்துல சொல்கிறார், உனக்கு இன்னைக்கு நீ டாப் ஆஃப் the செயினில் இருக்கிறதுனால நீ அங்கேயே இருப்பேன்னு நினச்சிக்காத, உனக்கு மேலே ஏதாவது வரலாம்.
எப்போ நீ உன்னுடைய படைப்பிற்கு எதற்காக நீ படைக்கப்பட்டாயோ அது உனக்கு உணராமல் போகிறதோ, இயற்கை உன்னை பொறுத்த வரைக்கும் அந்த இன்னொரு டாக்கில் சொல்கிறார். அப்போ ஹியூமன் பீயிங் ஒரு ஃபெயில்டு எக்ஸ்பெரிமெண்ட்டாக நேச்சர் பார்க்கும். அப்போ அடுத்த வழி அது கொண்டு போகும். அப்படின்னா இந்த தர்மான்ற விஷயம் வரும் பொழுது கூடவே ஒரு ஸ்வதர்மான்ற ஒரு கான்செப்ட் வருது. தர்மான்றது that which upholds, எது இந்த பிரபஞ்சத்தை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறதோ அது தர்மம். பிடித்து வைத்திருக்க கொண்டியது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அது படைப்பு அப்படின்ற அந்த சீக்ரெட். அப்படின்னு இந்த ஸ்வதர்மம் அப்படின்ற கான்செப்டை பற்றி கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா, ஸ்வதர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா என்னுடைய சுய தர்மம். அப்படின்னா சுய தர்மம்ன்றது எப்படி இருக்கணும் அப்படின்னு கீதையில் கிருஷ்ணர் சொன்னதாக இருக்கட்டும், பாபுஜி மகாராஜ் சொன்னதாக இருக்கட்டும், சாரிஜி தாஜி யார் சொன்னாலும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தர்மம் என்று எது நீங்கள் நினைக்கிறீர்களோ அது பிரபஞ்சத்தின் தர்மத்துடன் ஒன்றி போக வேண்டும். என்னுடைய சுயதர்மம் தர்மத்துடன் ஒன்றி போகலைன்னா என்னுடைய சுயதர்மம் அலைன்மெண்ட் இல்லாத ஒரு விஷயம். நான் ஒரு வீட்டில் இருக்கேன்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கிறவர்களுடைய பாதுகாப்புக்காக என்னுடைய கொள்கைகளும் என்னுடைய எண்ணங்களும் செயல்களும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா எதற்காக நான் அந்த குடும்பத்தில் இருக்கேனோ அதற்கான தேவை இல்லாமல் போயிடுது. இப்போ நான் சொல்கிறது குடும்பம்ன்றது பிரபஞ்சம் இல்லை, இந்த உலகம்ன்ற ஒரு குடும்பம். இதில் நமக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் நம்மளுடைய இந்த ஸ்வதர்மா அப்படின்ற விஷயம் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நம்ம இந்த தியரி ஆஃப் எவல்யூஷன்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளும் அந்த நிலையில் இருந்து பல லட்சம் கிரியேஷனில் மாறி உருமாறி மனிதனாக வந்திருக்கும். ஒரு லிட்ரேச்சரில் படிக்கும்போது ஒரு இடத்துல நான் படித்த ஞாபகம் இருக்குது, ஒரு மனிதனாக பிறப்பதற்கு முன்னால் நம்ம 84 லட்சம் பிறவிகள் பல ஜீவராசிகளாக இருந்து இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் அவங்கவுங்க இஷ்டம், இது ஒரு பார்வை. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், நான் முதல்ல எனக்கு தெரியணும் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை பிடித்து வைத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன, அதுக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, எது என்னை பிடித்து வைத்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படைப்பு, படைத்தவன், அவனை நோக்கி நான் செல்ல வேண்டிய ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எண்ணம், செயல், இதை நோக்கி என்னுடைய சுயதர்மம் இருக்கணும்.
உலகத்தில் பிறந்தோம், நமக்கு ஒரு வயிறு, எஞ்சான் வயிறு இருக்குது, ஒரு குடும்பம்னு இருக்குது. இதற்கு தேவையான லௌகீக ஆசைகள் என்பது அது பாட்டுக்கு நடக்கும். கிருஷ்ண பரமாத்மா ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஒரு உண்மையான அபியாசிக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, தங்குவதற்கு ஒரு இடம் கேரண்டி. இது மூணு தான் ஒரு மனுஷனுக்கு வேணும். அது எக்ஸசிவாக வேணும்னு வரும்பொழுது அது நீடு பிகம்ஸ் அ வாண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அத்தியாவசியமான தேவைகள் ஆசைகளாக மாற ஆரம்பிக்கின்றன, டிசையராக மாறுகிறது. இதெல்லாம் விட்டுடுங்க. ஒருத்தருக்கு ஒரு வசதி இஷ்டம், அதில் நான் உள்ளே போக விரும்பலை. இது எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு ஹியூமன்ஸ்ன்றது ஒரு பினாக்கிள் ஆஃப் கிரியேஷனில் டாப் மோஸ்டில் உட்காந்துருக்கோம்னு சொன்னால் நம்மளே முதல்ல ஒழுங்கான பாதையில் இருக்கோமா? Are we headed back to the original home? நாங்கள் போக வேண்டிய வீட்டிற்கு போவதற்கான சிந்தனைகளில் தெளிவாக இருக்கோமா? பயணம் தெளிவாக இருக்கிறதா? இது நமக்கு மட்டும் புரிஞ்சா போருமா? ஒரு ஊரில் ஒரே ஒரு ஆள் மட்டும் நல்லா இருந்தால் அந்த ஊர் செழிப்பாக இருக்காது. ஏன்னா அந்த ஒரு ஆள் மேலே தான் மற்றவங்களுடைய கோபமும் குரோதமும் வயிற்றெரிச்சலும் இருக்கும். என்ன அந்த ஆள் மட்டும் நல்லா இருக்கும். அதனால் உடனே அவன்கிட்ட இருக்கிறத பிரித்து மற்ற ஆளுங்களுக்கு கொடுக்கணுன்ற கான்செப்டை நான் சொல்ல வரல. அனைவருக்கும் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் சொல்லுவாங்க. இது முக்கியமாக அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்ல அல்ல குறையாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடவுளை நோக்கி போகக்கூடிய பாதை. பணம்னு எடுத்தீங்கனாலோ இல்லை ஏதாவது ஒரு வேறு ரிசோர்ஸ் எடுத்தீங்கனாலோ ஒரு அளவுக்கு மேலே அதற்கு மல்டிப்ளை பண்ணக்கூடிய ஒரு சோர்ஸ் இல்லை, அது ஃபைனைட் சோர்ஸ். ஆனால் approach to God, path to காடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்ஃபைனைட் சோர்ஸ். அது இப்போ தியானம் பண்ணுறதுனால பிராணாகுதி உங்களுக்கு குறைய போகிறதில்ல, நீங்கள் தியானம் பண்ணுறதுனால பிராணாகுதி பக்கத்தில் உட்காரவங்களுக்கு குறைய போகிறதில்ல. சூரிய ஒளி போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய 820 கோடி மக்களும் ஒன்றாக அமைந்து தியானம் செய்தாலும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பிராணாகுதி டோஸ் கரெக்டாக இருக்கும். இதுதான் நேச்சருடைய டிசைன், இதுதான் பிரபஞ்சத்தோட டிசைன். அப்படின்னா என்னுடைய முக்கியமான பணி, என்னுடைய சுதர்மத்தில் நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எதற்காக பிறவி எடுத்தேன், இந்த பிறவியில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், குறிக்கோளில் எனக்கு தெளிவு இருக்கிறதா? எனக்கு மட்டும் தெளிவு இருந்தால் போகாது, எனக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த தெளிவை கொண்டு வருவதற்கு நான் என்ன செய்கிறேன்?
ஒரு தடவை சாரிஜி மகாராஜ் காட்டேஜில் இருக்கும்போது மணப்பாக்கத்தில் ஒரு வார்த்தை சொன்னார், all that it needs for bad to survive is for a few good people to do nothing அப்படின்னாரு. கெடுதலான விஷயங்கள் உலகில் நடப்பதற்கு முக்கியமான காரணம் விஷயம் தெரிஞ்ச நல்ல மனிதர்கள் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்குது. எனக்கு எதுக்கு இந்த வம்பு, எனக்கு எதுக்கு இதை பற்றி, எனக்கு தான் கிடச்சிச்சு, எனக்கு தான் அபியாசி, நான் அபியாசி தானே, நான் இந்த பாதையில் இருந்தால் என் கோல் அடைஞ்சிருவேன் இல்லை. Maybe true, maybe true. ஆனால் இதே உலகத்தில் தான் நம்ம தமிழில் படிக்கிறோம், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லிட்டார். எவ்வளோ பேருக்கு போய் சேர்க்கிறோம். முதல்ல என்னுடைய சுயநலம், என்னுடைய சுதர்மம் தெளிவாக இருக்கணும். பொதுவான தர்மம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொது நலம். அது உலகத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த தர்மத்துடன் ஒன்றி போக வேண்டும் அப்படின்ற புரிதலை கொண்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இதை கை கழுவிட்டு எனக்கு தெரியாது, என் நானாச்சு, என் ப்ராக்டிஸ் ஆச்சு அப்படின்ட்டு போகக்கூடிய நிலையில் இருப்பது ஒரு முதிர்ச்சி தன்மையை காட்டாது. மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்குது. செல்ஃபிஷாகவே நான் இருப்பேன், எனக்கு மட்டும் தியானம், எனக்கு புதுசாக வரும்போது ஓகே, முதல்ல ஒரு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் எனக்கு ப்ரோக்ரஸ் வர ஆரம்பிக்கிறது. ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குது, இப்போ இந்த காலகட்டத்தில் இன்னும் எந்த அளவுக்கு வேகமாக ப்ரோக்ரஸ் இருக்குன்றதை பற்றி அடிக்கடி தாஜி சொல்கிறார். ஒரு உண்மையான அபியாசிக்கு சரியான ப்ராக்டிஸ் கரெக்டாக இருந்ததுன்னா 8 வருஷத்தில் குறிக்கோளை அடைய முடியும்னு கானால் ஒரு செலிப்ரேஷனில் டாக்கில் சொல்லியிருக்கார். யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். சரியான ப்ராக்டிஸ் இருந்தால் அது உங்கள் கையில் இருக்குது. அப்போ அந்த 8 வருஷத்தில் அவர் தெளிவாக ஒரு கேரண்டி கொடுக்குறார், உன்னுடைய ப்ராக்டிஸ் ஒழுங்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் 8 வருடங்களில் உன்னால் எந்த குறிக்கோளை அடைவதற்காக நீ இந்த பிரிவை எடுத்தாயோ அதை அடைய முடியும். அப்படின்னா ரெஸ்ட் ஆஃப் the life என்ன பண்ணும்? இந்த கேள்வி நம்மளுடைய மனதில் ஆழமாக பதிய வேண்டும். இந்த பிறவி என்பது எனக்காக மட்டும், ஐ மீ my self அப்படின்ட்டு நம்ம வாழ போகிறோமா, இல்லை மிஞ்சி போனால் என்னுடைய குடும்பம், என்னுடைய ஏரியா ஆஃப் திங்கிங், என்னுடைய ஏரியா ஆஃப் டிஸ்கஷன்ஸ். அடிக்கடி லாலாஜி மகாராஜை பற்றி பாபுஜி மகாராஜ் பேசிகிட்டே இருப்பாராம். எதை பேசினாலும் அங்கே போனது லாலாஜி மகாராஜ். ஒருத்தர் சாரிஜி மகாராஜ் போர் அடிச்சு போச்சு, கேட்டாராம் அவரை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களே. அதுக்கு பாபுஜி மகாராஜ் ரொம்ப இப்படி விகல்பமாக சிரிச்சுட்டு சொன்னாராம், அவரை பற்றி பேசுறதுலாம் வேறு என்ன உருப்படியாக இருக்கு பேசுறதுக்கு. அப்படின்னா பாபுஜி மகாராஜ் ஒரு மெட்டீரியல் லைஃப் வாழலையா?
வீட்டுக்கு வந்தவங்க அனைவருக்கும் போடக்கூடிய அளவுக்கு அவருக்கு தேவையான அளவுக்கு பணம். சில நேரங்களில் 300 200 பேர்லாம் வந்து தங்குவாங்க பசந்த் டைமில், அந்த காலத்தில் 60s. அவர் அப்போ யார்ட்டையும் அந்த டொனேஷன் வாங்குற கான்செப்ட்லாம் அவர் பெருசாக கொண்டு வரல. ஸோ தன்னுடைய கையிலிருந்து போடுவார். அதுக்கு எங்கேருந்து வருமா அவர்? சாரிஜியுடைய அப்பா ஒரு இடத்துல நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பால் வேணும்னு கேட்குறாரா, பாபுஜி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அவர் பார்த்தோன்னே சாரிஜி கேட்குறாரா, நீங்கள் சாப்பிடலையான்னு. I can't afford milk அப்படின்னாராம். அந்த அளவுக்கு எதுவுமே இல்லாத நிலையில் கூட உலகத்தை பற்றி யோசித்து கொடுக்கக்கூடிய குருநாதர்களை பார்த்தவங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே அவங்க குறிக்கோள் அடைஞ்சிட்டாங்க. ஒரு தடவை சாரிஜி மகாராஜ்ட்ட பாபுஜி மகாராஜ் சொன்னாராம், உன் காலகட்டத்தில் ஒன்றுமே நடக்கலாம் கூட நீ கவலைப்படாத, உன்னோட ஃப்யூச்சர் is taken care அப்படின்னாராம். அப்போ இதற்கு அப்புறம்னா அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, நேச்சர் பார்த்துக்கணும், நீ மட்டும் உன்னுடைய வேலையை செஞ்சுட்டு. நான் எல்லா அபியாசிகளுக்கும் வாலண்டியர்ஸ்க்கும் ஃபங்க்ஷனரிஸ்க்கும் திரும்பி திரும்பி சொல்லக்கூடிய ஒரே விஷயம், குறிக்கோள் தெளிவாக இருக்கிறது, என்னுடைய எஃபர்ட்ஸ் அதுக்கு அலைண்டாக இருக்கணும், அதுதான் என்னுடைய சுதர்மம். அதன் மூலமாக என்ன நடக்கிறது, எவ்வளோ பேர் இந்த பாதையில் வராங்க, எவ்வளோ பேர் உண்மையான ரியலைசேஷனை நோக்கி பயணம் ஆரம்பிக்க போகிறாங்க, இதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ப்ராக்டிக்கலாகவே நான் பல இடங்களில் சொல்கிறது, குறிக்கோள் தெளிவாக இருக்கும், எஃபர்ட்ஸ் தெளிவாக இருக்கும். ரிசல்ட்ஸ் நடக்கிறது நடக்கலை அது வாத்தியாரோட பிரச்சனை, குருவோட பிரச்சனை, என் பிரச்சனை இல்லை. ஆனால் சாரி மகாராஜ் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை, இன்றைக்கு நீ உன்னுடைய பணியை கரெக்டாக செஞ்சிட்டியா படுக்கிறதுக்கு முன்னாடி, ஆஸ் அ வாலண்டியரோ இல்லை அபியாசியோ இல்லை ஃபங்க்ஷனரியோ, அதில் நீ தெளிவாக இருந்தேன்னு சொன்னால் நீ எந்த விதமான, இல்லைன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் பாயிண்ட் டி ஸ்ட்ரெங்தன் ஆகும், 10th மேக்ஸிம் கொஞ்சம் ஓவராக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். என்னுடைய கான்ஷியன்ஸ் இன்னைக்கு கிளியராக இருக்கா படுக்கிறதுக்கு முன்னால் என்னுடைய இன்றைய பணிகளை நான் சிறப்பாக செய்து முடித்து விட்டேனா, ஆஸ் அபியாசி, as a volunteer, as a functionary. நான் எல்லாருக்குமே சொல்கிறது, மிஷனில் வந்து ஹைரார்கின்றது ஒரு மிஷனை நடத்துறதுக்காக இருக்குது. ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவருக்கும் தான் தொடர்பு, நேரடியான தொடர்பு. நம்மளுடைய சிஸ்டம் வந்து சோலார் சிஸ்டம் மாதிரி. எர்த்து மூணாவது இடத்துல இருக்குது, ஜூபிட்டர் இதுக்கப்புறம் இருக்குன்னா ஜூபிட்டர் எர்த்து மூலமாக சன்னை கனெக்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அது டைரெக்டாக கனெக்ட் ஆகிடும். எர்த்தும் இருக்குது, ஜூபிட்டர் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய பணிகளில் இசட்சியோ சிசியோ ஆர்எஃப்யோ உங்கள் ப்ரிசெப்டரியோ யாரையோ சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. உங்களுடைய பயிற்சியில் உங்களுக்கு அன்றைய பயிற்சிகள் எப்படி செய்ய வேண்டுமோ அதை எப்படி செய்தீர்களான்றதுல தெளிவாக இருக்கும். கார்த்தால எழுந்து பாயிண்ட் பி கிளீனிங்கில் ஆரம்பித்து நைட்டு படுக்கும்போது 10th maxim prayer, அதோட நான் போய் படுக்கிறது, திரும்பி அந்த சைக்கிள். ப்ரிஃபரபிளி ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த மெடிடேட்டிவ் ஸ்டேட், தியான நிலையில் இருத்தல். இது கரெக்டாக வந்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு ஒரு தெளிவு வந்துடுது. இந்த தெளிவை உலகத்துக்கு நான் கொடுக்கணும்னு பிரயத்தனங்களை ஆரம்பிக்கிறேன். என்னால் இது எது முடியும்னு எனக்கு தெரியும். இதை இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அரை மணி நேரம், 15 நிமிஷம், 1 மணி நேரம், பல வழிகள் இருக்குது. இதில் நான் தெளிவாக இருக்கும்போது என்னுடைய சுயதர்மமானது அந்த தர்மத்துடன் இணைய ஆரம்பிக்கிறது. அடிக்கடி நான் கோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், லாலாஜி மகாராஜ் 100 வருடங்களுக்கு முன்னால் தன்னுடைய சிஷ்யனுக்கு ஒரு கடிதாசு எழுதுகிறார். இது சார்ஜி மகாராஜ் சொல்லி எனக்கு தெரியும். அந்த கடிதாசத்தை அவர் என்ன எழுதுறாருன்னா, rare is who is an rare அபியாசின்னு அந்த கேட்குறாரு. அந்த கடிதம் யார் எழுதினாங்களோ அவர். அந்த காலகட்டத்தில் மொத்தமாகவே 100 அபியாசி கூட கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. லாலாஜி காலகட்டத்தில் அபியாசிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் ரஃப்லி. அப்பா அவருக்கு ஒரு பதில் எழுதும்போது எழுதுறாரு, rare is an அபியாசி for whom one exposure is sufficient with the guru, the rest is bonus அப்படின்னாராம். 100 பேர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை நீ குருவை தரிசித்தால் அதுவே போதுமானது உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு. அதற்கு மேலே கிடைச்சா அது போனஸாக எடுத்துக்கோ. எதனால் பண்டாரா பண்ணுறோன்னு பல பேர் கேட்குறாங்க. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா 50 கோடி, 100 கோடி, 200 கோடி பேர் மக்கள் சேருவாங்க. அப்படி சேரும்போது நம்ம ஒரு தவறான ஒரு கணிப்பை நம்ம வச்சுருக்கோம். குருநாதரை பர்சனல் எக்ஸ்போஷனை நான் பக்கத்தில் உட்காந்து அவர்கிட்ட பேசணும், அவருக்கு ஒரு ஷேக் ஹேண்ட் கொடுக்கணும், அவரோட சாப்பிட்ணும், இல்லை அவரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும், இதை மாதிரி நினச்சிட்ருக்கோம். அவருடைய ஃபிசிக்கல் ப்ராக்சிமிட்டியில் இருக்கணும். பல முறை சார்ஜி மகாராஜ் மணப்பாக்கத்தை வரவங்களுக்கு சொல்லுவாங்க, நீ ஆஷ்ரம் கேட்டுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிட்டேன்னா நீ யாருன்றது எனக்கு தெரியும், நீ என்னை வந்து பார்க்கணுன்றதே இல்லை. 10 நாளோ 5 நாளோ இருந்துட்டு நீ வெளியில் போகும்பொழுது அந்த 5 நாள் என்னுடைய கண்காணிப்பில் இருப்பேன்ற நம்பிக்கையில் நீ இருன்ற. இந்த பண்டாராசோ இல்லை ஒரு குருநாதர் இருக்கக்கூடிய இடத்தில் போய் இருக்க வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய ஃபீல்டில் நீங்கள் வந்துடுறீங்க. ஒரு மேக்னெட்டு அயனை இழுக்கிறதுக்கு அதுக்கு கண்ணை திறந்து மேக்னெட் அயனை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இழுத்துது. அந்த எக்ஸ்போஷர் உங்களுக்கு கிடைக்கணும். இதற்காக தான் பண்டாராவோ ஒரு குருநாதர் இருக்கக்கூடிய இடத்துக்கு விசிட்டோ அட்லீஸ்ட் ஒரு தடவை முக்கியம். அதுக்கு மேலே தான் நம்மளுடைய ஆசைக்காக போகிறது, இல்லை வேறு ஏதாவது வேலைக்காக பணிக்காக போகிறது.
அந்த நேரத்தில் அந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபிசிக்கல் எக்ஸ்போஷர் உங்களுடைய வேலை முடிஞ்சிடும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலகட்டத்திற்கு தேவையான குருநாதருக்கான ஒரு எக்ஸ்போஷர் உங்களுக்கு கிடச்சிருது. அதுக்கப்புறமாக நீங்களாச்சு உங்கள் ப்ராக்டிஸ் ஆச்சு. இதை தெளிவாக இருக்கும் பொழுது என்னுடைய ஃபோக்கஸ் குறிக்கோளில் இருக்குது, என்னுடைய ப்ராக்டிஸ் குறிக்கோளில் இருக்குது, லௌகிக வாழ்க்கை அதனுடன் அமைகிறது. Two ends of a stick, Chariji மகாராஜுடைய Malaysian talk போய் பாருங்கள், இதனுடைய இன்னும் விஸ்தாரமான விஷயங்கள் அதில் நிறைய இருக்குது. இது பிரின்சிபல்ஸ் ஆஃப் சஹஜ் மார்க் சீரீஸில் டாப்பிக்காகவே வந்திருக்கு, பேச்சாகவே வந்திருக்கு. அப்போ என்னுடைய மனதில் ஒரு தெளிவு வர ஆரம்பிக்கிறது. என்னுடைய வாழ்வானது, என்னுடைய பிராக்டிஸ் ஆனது, என்னுடைய சிந்தனைகளானது இந்த பிரபஞ்சத்தின் தர்மத்தை நோக்கி அமைந்திருக்குன்ற புரிதல் எனக்கு முதல்ல வரும். அமையணும், அடுத்த ஸ்டேஜ் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு இந்த புரிதலை கொண்டு வர வேண்டிய ஒரு பணியில் நான் இறங்குறேன். இது ஒரு தர்மத்தின் பணி, மாஸ்டரின் பணின்றதை விட தர்மத்தின் பணி. அந்த பணியில் நான் இறங்கி என்னுடைய மனசு திருப்தியாக, என்னுடைய இதயத்துக்கு திருப்தியாக எதை செஞ்சாலும், குசேலனால் ஒன்றுமே கொண்டு போக முடியல, 2 புடி 3 புடி அவள் தான் கொண்டு போவான். ஆனால் அதற்கு அவனுக்கு என்ன கிடைச்சது நம்மளுக்கு தெரியும், மகாபாரதத்தில் படிச்சிருக்கோம். 3வது புடி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவன் கையை பிடிச்சி நிறுத்துறாங்க, கொடுத்துட்டானா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம குருநாதருக்கோ இயற்கைக்கு தெரியும் நீங்கள் செய்கிறத தெளிவாக செஞ்சிட்டீங்கன்றது. ஐயோ அவர் 10 கனெக்ட் பண்ணாரு, நான் ஒன்று தானே பண்ணேன், நீங்கள் ஒன்று கரெக்டாக பண்ணீங்களா, உங்களுக்கு திருப்தியாக இருக்கா? ஏன்னா நீங்கள் ஊரை ஏமாற்றலாம், உங்களுடைய கான்ஷியன்ஸு உங்களுடைய உள்ளிலிருந்து வரக்கூடிய அந்த குரலை ஏமாற்ற முடியாது. இதில் நீங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பிரபஞ்சத்தின் தர்மம் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதில் மனிதனாக பிறந்த என்னுடைய பணி என்ன என்பது எனக்கு ஒரு தெளிவு வரும்போது, என்னுடைய சுதர்மம் அதை நோக்கி அமையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையினோட பணியில் நான் உட்கார ஆரம்பிக்கிறேன். ஒரு முறை சாரிஜி மகாராஜ் ஒரு டாக்கில் சொன்னார், இயற்கையோட பணியில் இருக்கிறவங்க யாருக்குமே வாழ்க்கையில் அவங்களுக்கு எது தேவையோ அது இல்லாமல் போனதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். பல இடங்களில் வந்து இது நடக்குமான்னு நினச்சிட்டு இருப்பேன், தடாலும் பார்த்தா யாரோ வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல நான் மாஸ்டரோட ஒர்க்குக்காகவோ கான்ஷியஸாகவோ சப்கான்ஷியஸாகவோ அங்கே போயிருப்பேன். இது நடக்குமான்னு நினச்சிட்டு இருக்கோம், யாரோ வந்து எப்படி இது வந்ததுன்னே தெரியாது, அந்த மாதிரி நடக்கும். மிராக்கிள்ஸோ அதிசயமோ சொல்லி நான் உங்களை கன்வின்ஸ் பண்ண விரும்பலை. ஆனால் இயற்கையின் பணியுடன் நீங்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சுதர்மம் எந்த அளவுக்கு ஒத்து போகிறதோ, எந்த அளவுக்கு தர்மத்தின் வேலையை நீங்கள் எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ நீங்கள் நல்லா இருப்பீங்க, உலகம் சுபிட்சமாக இருக்கும். நம்ம வேகமாக நம்ம குறிக்கோளை நோக்கி போவோம். அது சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.